Welcome back to Saku Karthi's Vlog. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, வீட்டில் தேங்காய் எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணோங்கிறது தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். நம்ம தென்னை மரத்தில் வந்து நல்லா பக்குவமான தேங்காயும் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து எண்ணெயும் நல்லா கிடைக்கும். நமக்கு ரொம்ப நாள் வச்சா சிக்கு வாசமும் கெட்டு போகாமையும் இருக்கும். அந்த மாதிரி தேங்காயாக நம்ம போட்டு நம்ம ஆள் விட்டு அந்த தேங்காயெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. அதையை வந்து ரெண்டாக உடச்சி நம்ம சன்லைட்டில் படுற மாதிரி வச்சுருக்கோம். ஒன் டே நல்லா சன்லைட்டில் இருந்துச்சுன்னா அந்த ஓடு வந்து தேங்காய் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த தேங்காயை நல்லா பீஸ் போட்டு எகெயின் வந்து டூ டேஸ் சன்லைட்டில் வைங்க. நம்ம வந்து சன்லைட் பொறுத்த மாதிரி தான் இந்த தேங்காய் வந்து காஞ்சி வர்றதுக்கு நாள் எடுத்துக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு டூ டேஸ்லேயே வந்து நல்லா காஞ்சிருச்சு. தேங்காயை நம்ம உடைச்சோம்னா நல்லா சவுண்டு கேட்கணும். எடுத்து போடும்போது சலசலன்ட்டு இருக்கணும். அப்போ கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த தேங்காய் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் அந்த தேங்காயை எடுத்து போடும்போது நல்லா சலசலன்னு சவுண்டு கேட்குது. இந்த அளவுக்கு காஞ்சிருந்தாதான் எண்ணெய் வந்து நமக்கு நல்லா வரும். அதுக்கப்புறம் வந்து வாசம் அடிக்காமல் இருக்கும் ரொம்ப நாள் வரைக்குமே. இப்போ நம்ம மிஷினுக்கு வந்தாச்சு. அந்த தேங்காய் எல்லாமே பாருங்கள், நம்ம மிஷினில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுறோம். இதை அரைச்சி நமக்கு வந்து எண்ணெய் வரும் பாருங்கள் கீழே. அவங்களும் வந்து ஒரு ஜல்லடை வச்சுருக்காங்க. அதில் வந்து எண்ணெய் ஃபில்டர் ஆகி கீழே வருது. அதுக்கப்புறம் இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா நமக்கு சக்கை தனியாக வருது. இப்போது நம்ம அந்த சக்கையை தனியாக எடுத்தாச்சு, எண்ணெயும் தனியாக நம்ம எடுத்தாச்சு. பாருங்கள், எண்ணெய் இந்த கலரில் தான் இருக்கும். நம்ம எடுத்து ஊற்றும் போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். தேங்காய் எண்ணெய் நம்ம ஆட்டினதுமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஒயிட்டாக இருக்காது நம்ம ஆட்டினதுமே. நம்ம ஒரு டின்னில் மாற்றி அதை எடுத்தாச்சு. எகைன் நம்ம வீட்டுக்கு போய் இதை சன்லைட்டில் வைக்கணும். நம்ம சன்லைட்டில் வைக்கும்போது தான் அதோட கீழே கசடெல்லாம் கீழே நின்று மேலே வந்து எண்ணெய் தனியாக வரும். பாருங்கள், நமக்கு கீழே கசடு இருக்குது, மேலே எண்ணெய் மட்டும் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு ஜல்லடையாட்ட துணி வச்சு அதில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணோம்னா நமக்கு வந்து நல்லா ப்யூரிஃபையான நமக்கு வந்து தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். அந்த தேங்காய் எண்ணெயை நான் ஒரு கிளாஸ் ஜாரில் வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ ப்ராசஸ்க்கு அப்புறம்தான் வந்து நமக்கு இவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டான தேங்காய் எண்ணெய் கிடைக்குது. எவ்வளோ கலங்கலாக இருந்தது, எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நமக்கு ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரைக்குமே வச்சு யூஸ் பண்ணலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் சுத்தமான தேங்காய் எண்ணெய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.